நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar Tv. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.
செட்டிநாடு தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். சில பேரை பார்த்தால் உற்சாகம் நமக்கு ஊற்றாகும்.
அப்படிப்பட்ட ஒரு மா மனிதரை இன்று சந்திக்க இருக்கிறோம்.
பொதுவாகவே வாழ்க்கை வரலாறு புத்தகங்கள், சில உற்சாகம் தருகிற புத்தகங்களை படித்து நாம் முன்னுக்கு வருவது என்பது ஒரு வகை.
சாதனையாளர்களின் வாழ்வியலை பார்த்து அவர்களது அறிவுரையை கேட்டு நம் வாழ்வை மேம்படுத்திக் கொள்வது என்பது இரண்டாவது வகை. வாழும் சாட்சியாக விளங்கிக் கொண்டிருக்கும் மாமனிதர் ஐயா என்று அத்தனை பேராலும் அன்பாக அழைக்கப்படும் எம்ஏஎம் எஸ்பி பழனியப்ப செட்டியார் வெற்றிகரமாக தனது நூற்றி ஐந்து வயதை கடந்தும் தன் தேவைகளை தானே பூர்த்தி செய்து கொண்டு முழு ஆரோக்கியத்துடன் எப்படி வாழ வேண்டும் என்று நம் அனைவருக்கும் அறிவுரை கூறும் ஒரு அரிய நிகழ்ச்சி இது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள ராயவரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி சுப்பிரமணியம் செட்டியார் தெய்வானையாச்சிக்கு மகனாக பிறந்தார்.
நூற்றி ஐந்து வயது கடந்து மிகவும் மன ஆரோக்கியத்தோடும் உடல் ஆரோக்கியத்தோடும் வாழ்வது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல இன்றைய சூழலில். அப்படிப்பட்ட நிலையில் இன்று நமது ராயவரத்தில் உள்ள எம்ஏஎம்எஸ்பி பழனியப்ப செட்டியார் அவர்களை நூற்றி ஐந்து வயது கடந்து கடந்த தேர்தலில் உற்சாகத்துடன் சென்று வாக்களித்த பழனியப்ப செட்டியார் அவர்களை சந்திக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க பிறந்தீங்க?
நான் ராயபுரத்தில் பிறந்தேன்.
சரி, இப்போ படிச்சதுங்க ஐயா?
படித்தது சின்ன பள்ளிக்கூடம்.
சின்ன பள்ளிக்கூடம்னா இப்போ இருக்கிற மாதிரி பேப்பர்லாம் இருக்கா, இல்லை வந்து எதில் எழுதி பழகுவீங்க?
இல்லை, மண்ணை மணலில் எழுதுவோம் காலையில் எழுந்திரிச்சோடனே.
க மணலில் எழுதுவீங்க?
ஆமாம், அப்புறம் பென்சிலால் நோட்டு அளவு இப்போ நான் அஞ்சாவது வரைக்கும் தான் அந்த பள்ளிக்கூடத்தில் இது அஞ்சாவது வரைக்கும் தான் படித்தேன்.
சின்ன ஆ ஆ
நான்
பள்ளிக்கூடத்தில் உங்கள் பள்ளிக்கூடத்தில் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியார் பேர் நினைவு இருக்கா?
அழகு அழகு வாத்தியார்னு சொல்லுவோம்.
அழகு வாத்தியார்னு சொல்கிறது.
அவர் ஹெட்டு. அது பின்னால் தாத்தையான்னு ஒருத்தர் இருந்தார்.
ஆ சரி சரி. இங்கே இங்கே ராயபுரத்தில் தான் பள்ளி பள்ளி
ஆமாம், ராயபுரத்தில் தான் படித்தேன். அப்புறம் மலையாவுக்கு போய் அங்கே ரெண்டு வருஷம் மலையன் ஸ்கூலில் படித்தேன்.
ஆ ஆ அப்போ உங்களுக்கு மலைய மொழியும் உங்களுக்கு தெரியும்.
அது மலை கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
சரி
ஆனால் கண்டினியூவாக ப ப ப வச்சுக்கலையே இல்லையே. நான் போயிட்டு இப்போ இப்போ ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் ஆகுது.
சரி. இப்போ உங்களுக்கு தெரிந்த மொழிகள்னு பார்த்தா எத்தனை மொழிகள் தெரியும்?
எனக்கு மலையாளம் தெரியும், இது தெரியும். மலையாளம் பேசினா தெரியும்.
சரி
இப்போ அவ்வளோலாம் மறந்துட்டேன் நான்.
சரி சரி.
அவ்வளோது இங்கிலீஷு புரிஞ்சுக்குவேன், அவ்வளோதான்.
ஆ ஆ சரி. ம் ம் சரி.
பேசினா புரிஞ்சுக்குவேன்.
இங்கிலீஷ் புரிஞ்சுக்குவீங்க.
இங்கிலீஷெல்லாம் ரொம்ப எழுத வராது.
சரி சரி சரி.
பே ஓரளவுக்கு படித்து பார்த்து தெரிஞ்சுக்குவேன்.
ஆமாம், நீங்கள் இந்த ஓலைச்சுவடியில் எழுதின அனுபவங்கள் ஏதாவது?
ஓலைச்சுவடியில் கொஞ்ச நாள் எழுதினேன், அதெல்லாம் சரியாக வரல.
ஆ சரி, அதுக்கப்புறம் சரி எழுதுங்க.
மணலில் எழுதுவோம். காலையில் எந்திரிச்ச உடனே படியடின்னு சொல்கிறது, படியடின்னு சொல்கிறது.
ம் ஆ என்ன என்னது? படி படியடி. ஆ ஆ
ஆமாம், முன்னாலே ஆறு போகிறாலோ அப்படி முதல்ல எழுதிக்குவா.
சரி.
அப்படி ஒரு ப ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் நாங்கள்.
ஆ சரி சரி. ஆ சரி.
நான் நான் முந்தி நீ முந்தின்னு அஞ்சரை மணி அங்கே போய் நிற்போம் பள்ளிக்கூடத்தில்.
ஓ சரி சரி.
மணல் எழுதுறது.
சரி.
என்சிஓடி ஆர்சிஓடி அந்த மாதிரி.
ஆ ஆ ஏன் ஆ சரி. இப்போ உங்கள் கூட படித்த பள்ளிக்கூடத்து நண்பர்கள் பேர் ஏதாவது ஞாபகத்துக்கு இருக்குங்களா?
அது ரொம்ப நாளாச்சு.
சரி சரி சரி. உங்களுடைய திருமணம் ஐயா எந்த வயசுல?
எனக்கு பதினோரு வயசில் கல்யாணம்.
சரி. உங்களுக்கு சரி சரி சரி.
பதினொன்றரை இருக்கும்.
அப்போ உங்கள் மனைவிக்கு இப்போ எத்தனை வயசு?
அது ஒரு வருஷம் குறைச்சல்.
ஆ சொந்தத்தில் தானா இல்லை அந்நியத்துலையா?
சொந்தம்னு இல்லை, அது ஒருத்தருக்கு ஒருத்தர் சொந்தம்தான் அது.
சரி
சொந்தம்னா நெ நெருங்கின சொந்தம் இல்லை.
சரி. இப்போ அண்ணன் ஒரு அனுபவம் சொன்னாங்க. நீங்கள் வந்து கல்யாணம் கல்யாணத்துக்கு பிறகு உங்களுடைய திருமணங்கிறது பதினோரு வயசுல நடந்து உங்கள் மனைவிக்கு அப்போ எட்டரை வயசு, ரெண்டு பேருமே சேர்ந்து பள்ளிக்கூடத்துக்கு போவியே அப்படின்னு ஒரு.
ஆமாம், தாலியை கட்டுக்குன்னு வந்தா கொஞ்ச நாள், சும்மா நாலு மாதம் ரெண்டு மாதம்.
சரி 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 சரி
அப்புறம் நான் மலையாவுக்கு போயிட்டேன்.
திருப்புன்னு சொல்லுவாங்க, சத்தியம் நான் அவங்க அப்பத்தால கொட்டியிருக்கேன்டா அப்படிம்பாங்க. ஏன்யா கொட்டினீங்க அப்படின்னு கேட்டால், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ஸ்கூலுக்கு போனோம்டா கல்யாணத்துக்கு அப்புறம், அவள் தாலி கட்டிக்கிட்டு வருவா, அவள் ஏதாவது தப்பு பண்ணிட்டான்னா அவள் தொடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி என்னை கூப்பிட்டு கொட்ட சொல்லுவார் அப்படின்னு அதை ரொம்ப விரும்பி என்ஜாய் பண்ணி அதை சொல்லுவாங்க.
அது கொஞ்ச நாள்
நான் தான் சொல்கிறது, ஐயா அப்பத்தா இருந்தாலும் நான் போய் சொல்லியிருப்பேன் இப்போ நீங்கள் சொன்னதை அப்படின்னு சொல்கிறதுனா.
சரி சரி
மலையாவுக்கு மூணு தவணை போயிருக்கேன்.
சரி சரி.
ஒரு ஏழு எட்டு வருஷம் இருந்திருக்கேன். நான் எங்கள் கடையவே பார்த்தேன். நான் முதல்ல பொட்டியடி பையில தான் போனேன்.
ஆ ம் அது இந்த பொட்டி அடிங்கிறது இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறைக்கு தெரியல.
ஒன்றும்
அது என்னங்கிறது கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க.
பொட்டி இல்லைன்னா வேலை பார்க்குறது, அந்த கணக்கு விளக்கு சொல்லி தருவா.
ஆ ஆ அவங்க
அங்கே அங்கே மூணு பேர், முதலாளி, அடுத்த ஆள் ஒருத்தர், நான் பொட்டியடி பையன்.
சரி. ஆ சரி. ஆ
பொட்டியடி பையன்னா நான் முதலாளி, முதல்ல ஒரு பையன் பொட்டியடி சொல்லி தருவா கணக்கு கணக்கு.
ம் சரி
நம்மளெல்லாம் ஒன்றும் கடிச்சா ஒன்றும் சொல்ல மாட்டா.
சரி சரி சரி. ஆ சரி சரி சரி.
பொட்டியடி பையெல்லாம் இருந்தேன்.
அப்போ நீங்கள் பண்ண தொழில் அந்த மாதிரி விஷயங்கள்.
தொழில் சேர் பிசினஸ் தான் எல்லாம் பண்ணியிருக்கேன்.
சரி.
வட்டி கடை வச்சுருந்தோம்.
ஆ நம்மளுடைய குலத்தொழில்.
அது பெருசாக ஒரு ஒரு பதினஞ்சு இருபது பேருக்கு உதவி.
சரி. ஆ
எங்கள் சொந்தக்காரரில் நாற்பது பேருக்கு வட்டி தொழிலில் சம்பாரித்து நான் கையெழுத்து போட்டு கடன் வாங்கி கள்ளக்குறிச்சியில் வந்து எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துருக்கேன் பணம்.
ஆ பொறுப்பு. ஆ ஆ சரி சரி.
என்னால் ஒரு நாற்பது முப்பது குடும்பம் உருப்படி ஆகிருக்கு. ஏன்னா பெரிய கோ கோடீஸ்வரர் இல்லை, ஸோ ஓரளவுக்கு சம்பாதிச்சு ஆயிரம் ஐநூறு ஒரு ஒரு ஆளுக்கு.
அப்புறம் ஆ சரி சரி சரி. இப்போ வந்து அதுக்கு அடுத்து வந்து இந்த நம்ம என்ன சொல் சுதந்திர போராட்ட காலங்கிறது நினைவில் இருக்கா?
அதெல்லாம் நான் ஒன்றும் வசதி அரசியலே எனக்கு பிடிக்காது.
சரி சரி சரி. ஆ
நிறைய அரசியல் அரசியல்காரன் பொய் தான் சொல்லுவேன்.
சரி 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 சரி.
பெரும்பகுதி.
இப்போ நீங்கள் விருப்பப்பட்டா சொல்லலாம்.
ஆ
தொடர்ச்சியாக நீங்கள் ஓட்டு போட்டு வந்திருக்கீங்க.
ஆ
இந்த எலெக்ஷனில் உங்களுக்கு யார் வருவாங்கங்கிறது நீங்கள் விருப்பப்பட்டா சொல்லலாம்.
நான் மோடி வருவாருன்னா நினச்சி போட்டு அது பகவான் பார்த்து சொல்லணும்.
சரி சரி. அது சரி, உங்களுடைய மனநிலை அது.
மனசில் மோடி தான் தேவையில்லைன்னு நினச்சி போட்டேன்.
சரி. முதல் ஓட்டு போட்ட அனுபவம்?
முதல் ஓட்டு நான் ராயபுரத்தில் என் தங்கச்சி ஆம்பளான்னா எம்எல்ஏயா, அது எனக்கு வருஷ நினப்பில்லை.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ எங்கள் ஃபாதர் தவறி போனா நான் வந்து அவர் நான் ஒரு நாலு நாலு நாள் சென்று ஓட்டு ஆரம்பம்.
ம் சரி.
அப்புறம் நான் நான் முதல் ஓட்டி இந்த இதில் பள்ளிக்கூடத்தில் போட்டு வந்தேன்.
ஆ சரி. காந்தி
க காந்தி பாடசாலைன்னு ஒன்று இருக்குது.
சரி. ஆ சரி சரி சரி.
இப்போ அது முதியோர் இல்லமாக இருக்குது. அந்த இதில் வச்சுருந்தா.
சரி.
அப்போ முத முதல்ல அவன் நின்னான் எம்எல்ஏக்கு, இதுலையும் வெத்திட்டேன்.
ஆஹா ஆ. சரி சரி சரி.
இண்டிபெண்டாக தான் நின்னேன். ஒருத்தர் அந்த க அரசியல் இதில் காங்கிரஸு இது கம்யூனிஸ்ட்னு இல்லை, இண்டிபெண்டாக நின்று வெத்திட்டேன்.
ம். சரி.
வெத்தி இதுக்குள்ள போட்டு வந்தேன்.
ம்.
தவறி போனான்.
ம்.
தங்கச்சி ஆம்பளைனும் அந்த தவறி போனாங்க, தங்கச்சியும் தவறி போனான்.
சரி. இத்தனை வருஷ காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் நடந்த மறக்க முடியாத சம்பவங்கள் ஏதாவது இருக்குங்களா?
மறக்க முடியாத சம்பந்தம்னா நம்ம வெள்ளூரில் ஒரு ஆறு ஆறு மாதம் ஆஸ்பத்திரியில் இருந்தேன்.
ஆ சரி.
அப்பண்டிஸ் தான் அது.
எந்த வயசுலங்க?
ரெண்டு தவணை ஆப்ரேஷன் பண்ணார் ஒருத்தர்.
ம்.
அவர் ஒரு வெள்ளூரில் பெரிய டாக்டர் தான்.
சரி. ஆ
அப்புறம் அவர் கேட்டார், நான் ரெண்டு ஒன்றும் ஒன்றும் சரியாக இல்லையே, நானே பண்ணவா இல்லை வேறு ஆளுகளை வந்து உங்களுக்கு பண்ண சொல்லலான்னு.
ஆ
இன்னும் என் தலையெழுத்து பிடிக்க நடக்கும், சும்மா நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆ
அவர் அப்புறமா ஓப்பன் பண்ணி அதை பாதம் முடிச்சு போச்சான், வேறு ஒன்றும் கோளாறு இல்லை.
ஆ ஆ
அதை பற்றி ஸ்க்ராப் பண்ணி விட்டார்.
சரி சரி.
அப்புறம் நான் வந்துட்டு ஒரு ஆறு மா ரெண்டு மூணு மாதம் எதுங்க இந்த ஊரில் நீங்கள் வந்து காட்டிக்கணும், ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா எட்டு நாளைக்கு ஒருக்கா வந்து காட்டிக்கணும் போகலாம்.
ஆ ஆ
அங்கே ஒரு வீடு பிடிச்சி நான் ஃபேமிலியோடு அங்கே இருந்தேன்.
சரி. அது எந்த வயசில் இது?
அது வயசு அது
நாற்பத்தஞ்சு இருக்கும். நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும் அந்த காலகட்டத்தில். மூணு மா ரெண்டு முறையும் பண்ணி சரியில்லை, மூணாவது முறையும் வந்து இது வந்து உங்களுடைய மறக்க முடியாத ஒரு சம்பவமாக, இது வந்து மறக்க முடியாத ஒரு சம்பவமாக இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம்.
சரி சரி.
நான் தைரியமாக சொன்னேன், நீங்கள் என் தலையெழுத்துப்படி நடக்கும், சும்மா நீங்கள் ப நீங்களே பண்ணுங்கன்னு.
ஆ ஆ ஆ சரி சரி. இப்போ பொதுவாக வந்து இப்போ நிறைய இப்போ நிறைய வருது இந்த விஷயங்கள், ஜாதகம் மற்ற விஷயங்கள், அதிலெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கைகள் இருக்கா?
நம்பிக்கை கிடையாது கிடையாது.
கிடையாது. ம்.
தலையெழுத்து தான், எதுவாக இருந்தாலும் தலையெழுத்து பிடிக்க நடக்கும்.
சரி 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 சரி
யாருக்கும் என்னை வேண்டாதவங்க இந்த ஊரில் அநேகமாக பெரும்பகுதி இருக்காது.
சரி. ஆ ஆ
எல்லாம் நாலு ரெண்டு அப்படியே ஒதுக்கி பிடிக்கலைன்னா நான் ரொம்ப பேச மாட்டேன், ஒதுக்கிடுவேன்.
சரி சரி. ஆ
வேறு ஒன்றும் சண்டை அடிச்சுக்க போகிறது இல்லை.
சரி சரி சரி. ஆ சரி.
முடிஞ்ச தர்மத்தை பண்ணுவேன்.
ஆ
கேட்டால் இல்லைன்னு பெரும்பகுதி சொல்லிடுறேன் இல்லை, ஏதோ நூறுரூவா இரநூறுவா ஆயிரமோ ரெண்டாயிரமோ பத்தாயிரமோ என்னமோ என்னால் முடிஞ்சது கொடுக்கணும்னு நினைக்கிறது.
ஆ ம் ஆ நல்லது.
கொடுக்காதவன் மனுஷன் இல்லை, என்ன பண்ணி நினைப்பேன். என்னால் முடிஞ்சதை அவ எல்லாருமே நம்ம ஒரு நகரத்தார் பொதுவாக எல்லாரும் அவரவரால் முடிஞ்சது.
ம்
இப்போ பசுமை திட்டத்துக்கு ஒன்பதரை லட்சம் ரூபா சேர்ந்துருக்கு பசுமை திட்டமாக.
ம் ம். ஆ பசுமை திட்டம்.
இப்போ ஊரில் செலவு பண்ணியிருக்கோம்.
ஆ
செலவு பண்ணி அதுக்கெல்லாம் என்ன தலைவராக வச்சுக்குவா, அது வேலை நான் பார்க்க மாட்டேன், அவ்வளவு என்னால் முடியாது.
ம் ம் ம். சரி சரி. ஆ ஆ
என்ன பேரை சொல்லி எல்லாம் சேர்த்துக்கிட்டு பண்ணுவாள்.
ஆ. சரி சரி.
நடக்கும், அது நல்லா நடக்கும், நல்லா நடக்கும்.
ஆ
நம்மகிட்ட ரொம்ப மரியாதையாக இருப்பாள்.
சரி. இறை நம்பிக்கையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்ன?
இறைவன் கும்பிடுவேன்.
சரி.
நான் வெளியே சா கோயில்கள் ரொம்ப போட்டு கும்பிடுறதில்ல.
ஆ.
மனசில் நல்லா இருக்கும்.
ஆ.
திருநாள் பன்னெண்டாவது பூச்சு எங்கே நினைக்க போகிறவெல்லாம் வெளியில் போகிறோம் திருநாள் பூச்சிக்குன்னு போவேன்.
ஆ. ஆ.
மனசு சாமியை நினச்சிக்கின்னு வேற ஒன்றும் என்ன சாமிக்கு நான் ரொம்ப என்ன நம்புறதில்லை.
சரி. மற்றபடி ஆ ஆ ஆ.
சாமி என்ன இருக்குது, நம்ம தலையெழுத்தபடி என் தலையெழுத்தபடி தான் நடக்குது.
சரி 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 சரி. நீங்கள் கிரிக்கெட் ரொம்ப விரும்பி பார்ப்பீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாம், வெறும் வெறும் பத்து பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு கூட அந்த காலத்தில் பார்த்தேன்.
ஆ.
இப்போ இப்போ முடியல, ஒரு பத்து மணி வரைக்கும் நடிச்சிருக்கேன்.
சரி சரி
இப்போவும் தென்ன ஐபிஎல் பார்க்குறேன்.
சரி. இப்போ யார் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கிரிக்கெட்டர்?
ம் டோனி தான் எனக்கு பிடிச்ச ஆள்.
சரி.
சொல்லியிருக்கேன், அந்த நூறில் சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ ஆ. சரி சரி சரி.
இந்த டோனி இருக்கார் என்ன.
ஆமாம் ஆமாம்.
ம்
சரி, இப்போ சினிமா பார்ப்பீங்களா?
சினிமா ரொம்ப பிடிக்காது.
சரி. ஆ.
கதை கேட்பேன், பாட்டு கேட்பேன்.
சரி. ஆ
பாட்டு எனக்கு கொஞ்சம் ஹார்மோனியம் படித்தேன் ஒரு ரெண்டு மூணு வருஷம்.
ஆ.
அதில் எல்லாம் ஆமாம், கர்நாடகா மியூசிக் தெரியும் ஒரு அளவுக்கு.
கர்நாடக சங்கீதம். ஆ ஆ. சரி
இது எல்லா ராகமும் தெரியும் இல்லை.
சரி
முக்கியமாக ஒரு நான் நான் இப்போ இருபது ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர் அனுமானத்தில் இப்போ ரொம்ப விரும்பி கேட்பேன்.
சரி. ஆ ஆ.
ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஆ க கர்நாடக சங்கீதமா இல்லை சினிமா?
ஆ
கர்நாடக சங்கீதமா இல்லை சினிமா பாடல்களா?
சினிமா பாட்டவே பிடிக்காது எனக்கு.
ஆ, இப்போ நீங்கள் பாட் எந்த?
சினிமாவே பார்க்குறேன் பெரும்பகுதி விரும்புறதே இல்லை.
ஆ சரி.
நான் சினிமா பார்த்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ ஹீரோயினுங்கிறது யாரு?
சினிமாவிலே தேராத இப்போ நல்ல பாட்டுக்காரங்கெல்லாம் இருந்தாங்க.
சரி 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 சரி.
ஒருத்தரும் உருப்படலை, எல்லாரும் செத்து போனாங்க.
ரைட்டு.
தப்பா தப்பா எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி, இசை கேட்பீங்கன்னு சொன்னீங்களே, கர்நாடக சங்கீதமா கேட்குறது?
ப கர்நாடக சங்கீதம் இந்த இன்னும் பொட்டி வச்சுருக்கேன்.
சரி. இப்போ உடல் நலன் மனநலம் எப்படி நம்ம பேணுறது? அது ஆ அது அது அதுதான் எங்களுக்கு இப்போ.
நம்ம இருக்கிறத பொறுத்து தான். ஆ எதை பற்றியும் கவலைப்படுறதே இல்லை.
ம்.
எல்லாம் பகவான் என்னன்னு சொன்னாதோ அதான் நடக்கும்னு தலையெழுத்து பிடிக்கி. ரொம்ப கவலைப்படுறதில்லை. வந்தாலும் கவலைப்படுறதில்லை, போனாலும் கவலைப்படுறதில்லை.
சரி சரி. ஆ
இப்போ ரொம்ப சரி, இப்போ பெரிய மிச்சம் வந்துருச்சுனால ரொம்ப ஆச்சரியப்பட்டு தவறுறதில்லை. அப்படி இல்லை, எல்லாம் எல்லாம் சமமாக பண்ணிக்கிறது தான்.
ஆ. சரி சரி. ஆ ஆ.
உடல் நல்லா நல்லா இருக்கிறதுக்கு அது ஒரு காரணம்.
சரி.
எதை பற்றியும் கவலைப்படுறதே இல்லை.
ம் ம். ரோலிங்களா?
வேறு நான் பெரிய சம்பாத்தியம் இல்லை.
ம் ம்.
நான் என்னை காட்டிலும் சம்பாத்திய ஆட்கள்லாம் இருக்காங்க, அவெல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்ல முடியாது.
ஆ ஆ. ம் ம் ம். சரி. ஆ.
அவரவர் மனசு தான் காரணம்.
சரி.
நான் நமக்கு நல்ல மனசு, எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ம் ம்.
ஊரில் ஐம்பது பேர் நல்லா இருக்கணும்.
இப்போ வந்து
நான் எனக்கு எத்தனையோ குறை இருக்குது, அந்த குறையெல்லாம் நான் நினைக்கிறேன் இல்லை.
ம் ம்.
எல்லோரும் நல்லா இருக்கணும்.
சரி.
இப்போ இந்த எங்கள் வீட்டில் இருக்க வேலைக்காரங்க அஞ்சாறு பேர் இருக்கா, அவங்களும் நல்லா இருக்கணும்.
ம்.
நம்மளால் முடிஞ்ச உதவியை பண்ணுறோம்.
சரி சரி
ஒரு வேலைக்காரருக்கு கூட இப்போ இருபதாயிரம் ரூபா கொடுக்குறேன்.
சரி சரி.
ஒரு கல்யாணம் வருது, நான் நான் கொடுக்க சொல்லியிருக்கேன், இன்னும் கொடுக்கல.
சரி. சரி சரி.
நாளைக்கு எனக்கு ஒன்று கொடுத்துட்டியா?
கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
சரி சரி
இருபதாயிரம் ரூபா. ஏன்னா
சரி. உடல் நலன் எப்படி பேணுறதுங்கிறத பற்றி கொஞ்சம்.
உடல் நலம் என்ன இருக்கிறத பொறுத்து தான் இருக்குது.
சரி.
சாப்பாடுலாம் நம்மளுக்கு ரொம்ப சாப்பிட முடியலை.
ஆ ஆ
எதவான இப்போ சத்தான தினம் ஒரு ஆப்பிள் சாப்பிட்ருவேன், ரெண்டு முட்டை, காலையில் இட்லி சாப்பிடுவேன் இல்லை ரொம்ப ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக.
ம் ம் ஆ ம்
அதுக்கு முன்னாலேயெல்லாம் இட்லி கடை கடையெல்லாம் சாப்பிட்டோம். இப்போ எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கிறே இல்லை.
சரி. ம்
கான்ஃப்ளெக்ஸு அந்த மாதிரி இது இது பாலில் போட்டு நான் ஒரு அஞ்சாறு ஆள் வச்சுருக்கேன்.
சரி. ம்
நல்லா எல்லோரும் நம்மகிட்ட பிரியமாக இருப்பா.
சரி சரி. நீங்கள் வந்து வாக்கிங் போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதெல்லாம் முன்னே போனேன்.
ஆ ஆ
ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாலே கரியாட்டி வரைக்கும் போவேன்.
சரி. ஆ
நாட்டு உடலில் கீ கீழே இரும்பு கிடந்தா, இது ஆணி கிடந்தா இந்த புறைக்கு கொண்டாந்து இங்கே சேர்ப்பேன்.
ம்
ஒரு அலமாரி இருக்குது, அதில் போட்டு வைப்பேன். கொஞ்சம் கூட சேர்ந்த உடனே ஒரு ஆள் ஒரு ஆட்டையாவது இந்த
ம்
வியாபாரியாக இருப்பாங்க. வியாபாரி இல்லை, இந்த பொறுக்கிறவங்க, இரும்பு வாங்குறவங்க, அவங்ககிட்ட கொடுத்து அப்போ அந்த இதை இதை கொண்டு இப்போ நீ வச்சுக்க, ஒரு நாலு நாள் இப்போ அம்மன் கோயிலில் போட்டு போயிடு, சும்மா வாங்கி இரும்பு வாங்கக்கூடாது.
ம் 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 சரி சரி. ஆ சரி.
முள்ளு கிள்ளு எது இருந்தாலும் பாதையில் எடுத்து என்னமோ பழக்கம் அது.
ஆ சரி. இப்போ நீங்கள் வந்து நூறு வயதில் வெளிநாடு போனதாக நாங்கள் கேள்விப்பட்டோம். அந்த அனுபவத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாம், நூறுக்கு அப்புறம் இவரோட தான் போனோம், சக்தியோடு தான் போனோம்.
சரி. ஆ அதை சரி. ஆ சொல்லு.
சக்தி நான் தான் கொண்டு, சக்தி தான் நமக்கு ரொம்ப ஃப்ரெண்டுன்னு வைங்களே.
சரி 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 சரி. ஆ ஆ
வெளிநாட்டுக்கு போய் சும்மா மூணு மாதம் இருந்தோம்.
சரி.
அங்கே எல்லாரும் கும்பிட்டு உடனே பாஸ்போர்ட்டு தந்தேன் திருச்சியில், புதுசாக எடுத்தேன்.
ஆ சரி சரி. ஆ
இப்போ நான் நூறு வயசுக்கு முன்னால் எடுக்கலை, போய் எடுத்தேன்.
ஆ ஆ
எல்லாரும் ஆப்பிள் கொ ஒரு கும்பிட்டு ஒரு ஆப்பிள் கொண்டாந்து வச்சாங்க காலடியில்.
ஓ சரி சரி
ஒரு ஒரு அரை மணி முக்கால் மணி நேரத்தில் பாஸ்போர்ட்டு தந்துட்டாங்க.
சரி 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 சரி
மனுஷனை பார்த்தோன்னு நூறு வயசில் வர்றாளேன்ட்டு தந்துட்டாங்க.
சரி.
நூறு வயசுக்கு முன்னால் எடுத்து சத்த கொஞ்சம் முன்னால் எடுத்து
ம் உங்களுடைய பிள்ளைங்கள்லாம் பசங்க என்ன என்ன செய்கிறாங்க?
பிள்ளை எல்லாம் நல்லா இருக்குங்க.
சரி.
அவங்க நோக்கத்துக்கு விட்டுறது.
அது சரி. ஆ ம்
ஆமாம், எல்லாம் பிரித்து கிரிச்சு இருக்கும். நப்பச்சி எனக்கு எனக்கு ஆறு வயசு பத்து ஒரு பதினஞ்சு வருஷத்து இருபது வருஷத்துக்குள்ளே தந்துட்டா.
சரி.
ஐம்பத்தி எங்கள் அஞ்சு பேர் நாங்கள் அண்ணன் தம்பி.
ம்
எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துட்றா. கடைசி வயது ஒன்று ஒருத்தன், அவன் என்ன மேஜர் ஆகலை, அவனுக்கும் பிரித்து பெரிய ஓட்டை கொடுத்து பார்க்க சொல்லி விட்டுட்டான்.
ஆ ம் ம்
அப்பச்சி ரொம்ப சீக்கிரமே எங்களை த இதுவாக விட்டுட்டா அவரவர் நோக்கத்துக்கு அவரவர் பண்ணுறார்.
நிர் நிர்வாகத்துக்கு. ஆ. இப்போ அதையே தான் நீங்களும் செய்கிறீங்க.
நாங்களே அதே தான் நான் நானும் ரொம்ப சீக்கிரம் எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துருக்கேன். எனக்கு வேண்டியது வச்சுருக்கேன்.
சரி. ஆ ஆ.
நான் கொடுத்துவிட்டு அவங்ககிட்ட போய் கேட்க முடியாதுல்ல.
சரி. இப்போ என்ன?
அதை அதை பெருக்கிக்கிறது.
ம்.
அதை எனக்கு வேறு ஒன்றும் தெரிய வட்டி இது கொடுப்பேன்.
சரி.
இந்த தேடி கீரையாக பண்ணுவேன். தினசரி அஞ்சு நாளும் பண்ணுவேன்.
அதை ஃபாலோ பண்ண.
அதிலெல்லாம் ஒரு இடத்துல ரெண்டு இருக்கும்.
ஆ ஆ.
பொழுது போகும்.
சரி. ஆ ஆ ஆ.
ம் நல்ல பொழுதாக போகும்.
சரி
பாட்டு கேட்பேன் இதில்.
சரி. உங்களுடைய நிதி உதவியில் ஒரு பள்ளிக்கூடம் கட்டியிருக்கா சொல்கிறாங்க, அந்த அனுபவத்தை பற்றி சொல்லுங்க.
அது பாலிடெக்னிக்.
ஆ ஆ.
அது எங்கே நான் மட்டும் இல்லை, ஒரு தோட்டம் ஒன்று விற்றான் பதினாறு லட்சத்துக்கு, ஒரு ரெண்டு லட்சத்துக்கு மூணு லட்சத்துக்கு வாங்கி ஒரு எழுபது ஐம்பது லட்சத்துக்கு விற்றான்.
ஆ. ம். ஆ ஆ.
காப்பி தோட்டம்.
சரி
இந்த காப்பி தோட்டம் விற்றது பணம் இருக்கேன்னு ஒரு பாட்டி ஆரம்பிப்போம்னா நான் ஒத்துக்கினேன், காசையும் ஒத்துக்கினேன். பெரிய அண்ணன் வீட்டில் வந்தால் சொன்னால் அவனு ஒத்துக்கிண்டா. இப்போவும் நாலு பேருக்கும் தான் பங்கு. அது
சரி சரி. இப்போ இளைய சமுதாயத்துக்கு என்ன நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க? எப்படி வாழ்க்கை அமைச்சுக்கணும்? அதுக்கு ஒரு அறிவுரை நீங்கள் சொன்னீங்கன்னா அது வந்து நிறைய பேர் அது போய்
அறிவுரை நல்லா படிக்கணும், நல்லா இருக்கணும், செலவு பண்ணணும், நல்லா எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும்.
ஆ. சரி. ம்.
ஆ வேறு நம்ம என்ன அறிவுரை? நான் ஒன்றும் படித்தவன் இல்லை, ரொம்ப படித்தவன் இல்லைன்னா எல்லோரும் நல்லா இருக்கணும்னா நான் சாமி கும்பிட்றது.
சரி சரி.
ஐயா எனக்கு குடும்பத்தில் அது ஒன்று இது ஒன்று, அது கடவுளாக பார்த்து கொடுக்கணும்.
சரி.
நான் ஒன்றும் அதை பண்ணி போட முடியாது. பண்ணுறேன், நான் பண்ணுறேன், ஆசைப்பட்டு தான் பண்ணுறேன்.
ம்.
அது போனாலும் போகும், போனாலும் ரொம்ப வருத்தப்படுறது வரும் பார்ப்பதுக்கு.
ம் ம். சரி
ரொம்ப அளவுக்கு மிஞ்சி எதையும் பண்ண மாட்டேன்.
சரி.
எந்த காரியமும் சரி ஒரு நான் சும்மா வாங்குவேன், விற்பேன், நட்டம் வந்தால் அது எடுத்து வைப்பேன், அப்புறம் ஆவரேஜ் பண்ணுவேன், விற்பேன், பண்ணுவேன். இப்போ பரவாயில்லையா தர்மம் பண்ணணும்னு ஒரு நினப்பு தான்.
சரி.
முடிஞ்ச தர்மத்தை தான் பண்ணுவேன்.
சரி.
இது நான் எல்லாமே இப்போ இந்த ஊரில் ஒன்றையும் பண்ண மாட்டேன்.
ம்.
எந்த தர்மமாக இருந்தாலும் அம்மா நீங்கள் வாங்க, முதல்ல பிள்ளையார் போட்டு இது எழுதுங்கம்மா, நான் எழுதி கொடுக்க.
ஆ. சரி. சரி.
இந்த மணின்னு ஒருத்தர் இருந்தால் போய்த்தா மதராஸுக்கு, அவங்க தான் இங்கே இந்த ஊரில் எல்லோரும் பண்ணுறது.
ஆ ஆ. சரி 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 சரி.
என்னை எல்லாருங்க சேர்த்துக்குவா.
சரி.
நான் வேலை பார்க்குற ஆள் இல்லை.
ஆ ஆ.
சோம்பல் சோம்பல் இல்லை நமக்கு, அது பிரியமாக பண்ணுற இல்லை. ஆள் பேர் எல்லாருக்கும் உதவி பண்ணுவேன் ஓரளவுக்கு.
சரி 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 சரி.
ஐயாவுடைய சேம் ஜென்ரேஷன்ஸில் வந்தவங்க, same part of the same tree. என் பேர் பெரிய கருப்பன். நான் யூஎஸில் நாற்பது வருஷம் இருந்திருக்கேன். நாற்பது வருஷம் இருந்துட்டு என்னுடைய மதருக்காக வேண்டி இங்கே வந்தேன். வந்த வாரம் நான் இப்போ இங்கே பத்து வருஷமாக இங்கே இருக்கேன். திரு Palaniappa ayya நூற்றி அஞ்சு வயசு. அவங்க எனக்கு சொந்தக்காரங்க. நான் அவங்கெல்லாம் சேம் ட்ரீங்கிறது எனக்கு ரொம்ப பெருமை உண்டு.
கிட்டத்தட்ட டெய்லி நான் அவங்கள பார்க்க வந்துடுறது. கோயிலுக்கு நான் போகிற ஆள் இல்லை, ஆனால் அவங்கள பார்க்க வந்துடுவேன். ஏன்னா இவங்களை பார்த்துட்டு போனேன்னா எனக்கு ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி அனுபவம் உண்டு எனக்கு. வந்தேன்னா அவங்களுடைய பழைய அனுபவம், எப்படி இருக்கணும், என்ன பண்ண வேண்டாம், எது முக்கியம் முக்கியம் இல்லைங்கிறது பூரா என்கிட்ட நல்லா பேசுவாங்க. எனக்கு ரொம்ப வந்துட்டு போனேன்னா ரொம்ப உபயோகமாக இருக்கும் அது. அவங்களுக்கு என்னென்னா டைம் டிசிப்ளின். அவங்க எங்கே போனாலும் இப்போ நான் என்ன எட்டரை மணிக்கு வர்றியா சத்தியா அப்படிம்பாங்க. எங்கேயாவது போகிறதுக்கு எட்டரை மணிக்கு ஃபோன் பண்ணிவிடுவாங்க. புறப்பட்டியா, எங்கே இருக்க, என்ன பண்ணுறாம்பாங்க. கூட அஞ்சு நிமிஷம் ஆனாலும் இவங்க வெளியே வந்து உட்காந்துருவாங்க. எங்கேயாவது போகணும்னா வெளியே வந்து உட்காந்துருவாங்க நான் வர்றதுக்கு. டைம் டிசிப்ளின் ரொம்ப. அதே மாதிரி காலையில் இப்போ எட்டு மணிக்கு சாப்பாடுன்னா பேசிக்கிட்டு இருந்தப்போ நம்ம மறந்துடுவோம். கரெக்டாக சாப்பிட போகமுடாம்பா, டயத்தை பார்த்தா எட்டு மணியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு மணிக்கு சாப்பிடும்பாங்க, கரெக்டாக அது மாதிரி வந்துடுவாங்க. டைம் டிசிப்ளினேரியன் ரொம்ப ஜாஸ்தி ஆகும் அவங்க. ரெண்டாவது அவங்களுக்கு இந்த மாற்றி சொல்கிறது, பொய் சொல்கிறது அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது அவங்களுக்கு.
நான் போய் சொன்னேன்.
அவங்க சொன்னால் சொன்னபடி செஞ்சிருவாங்க, இல்லை முடியாதுன்னாலும் முடியாதுன்னு சொல்லிடுவாங்க.
ஆமாம், இழுத்தடிக்கவே இல்லை.
நிறைய அது அப்புறம் அமெரிக்கா போகிறப்பவும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. நானே கூட்டிகிட்டு போகிறப்போ அவன் நூறு வயசு அப்படின்னு ரொம்ப ப்ரிப்பேர்டாக, யாருக்கும் சொன்னால் ப்ரிப்பேர்டாக போன உள்ளபடி. ஆனால் என்னையெல்லாம் காட்டிலும் ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தாங்க அவங்க. நிறைய பேர் பிளேனில் போகிறப்ப காதெல்லாம் கொஞ்சம் வலி வரும். ஆனால் இவங்களுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. அங்கேயும் போய் படுத்திருந்துட்டு காலைல வெளியே போக முடியாதுன்னு நாங்கள் வெளியே வந்தோம். கதவை திறந்த உடனே முதல் வார்த்தை அவங்க சொன்னது, நல்லா படுத்து புரளலாம் மாதிரி அவ்வளோ சுத்தமாக இருக்குது அப்படின்னாங்க. வெளியே ரோட்டை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிருந்தது அமெரிக்கா. இப்போ கூட அவங்க பேத்தி வர சொல்லுது, அவங்க குழந்தைய பார்க்கறதுக்காக வேண்டி கேட்டுக்கிட்டு இருக்கிற ஐயா போவோமான்னு.
அண்ணா மூணு நாள் ஆச்சு பேச்சு வந்து.
அதனால் அவங்க பையன் நான் எப்போன்னு வர சொல்கிறேன், அது கேட்டுக்கிட்டு இருக்கேன் ஐயா போவோமா அப்படின்ட்டு அவங்க.
நான் போகிறோம்னு தான் சொன்னேன். உனக்கு பிள்ளை இருந்தால் வர்றோம்னு சொன்னேன். அதே இப்போ கூப்பிட்டா இப்போ போகலை தான்.
ஆனால் he is in very good health for the trip. நூற்றி அஞ்சு ஆனாலும் நூற்றி நூறில் இருந்ததை காட்டிலும் நல்லா ஃபிட்டாக இருக்கிறாங்க இப்போ போகிறதுக்கு. அதே மாதிரி உதவி செய்கிறது பண்ணுறது அவங்களாலுக்கு மனசுக்கு பிடிச்சது பண்ணணும்னா யாரையும் கேட்க மாட்டாங்க, பண்ணிடுவாங்க. அதே சமயம் இதில் பிடிக்கலைன்னா யாரும் வந்து கேட்டாலும் பண்ண மாட்டாங்க. அவங்க he goes by his conscience. சாப்பாடும் ரொம்ப டிசிப்ளின்டு தான். வெளியே ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. வீட்லேயும் சாப்பிட்றது அளவோடு தான். அதுவும் என்ன சாப்பிட்றதுங்கிறத பார்த்து தான் சாப்பிடுவாங்க. டைமிங் ஒன்று.
முந்தைய வாக்கிங் போகிறது செய்கிறது எல்லாம் க்ளீனாக செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ வயசுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூட்டியிருக்காங்க, குறைச்சிருக்கிறாங்க. ஆட்களை பார்க்குறது ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொன்னால் போகணும், இன்விடேஷன் இருந்ததுன்னா போகாமல் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு உடம்பு என்ன சரியில்லைன்னாலும் இன்விடேஷன் இருந்தால் போயிடணும்டான்னு போயிடுவாங்க. அது சின்ன விடோ பெரிய விடோ அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க.
அது ஏழை ஏழை பணக்காரன் மாதிரி இல்லை, அது கண்டிப்பாக பேப்பர் தந்தால் போகணும்.
அது சுருக்கமாக சொல்ல போகணும்னா இப்போ இருக்கிற காலத்துக்கு இந்த வயசில் இவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கிறதும் ரொம்ப ஆச்சரியம். அப்படி இருந்து இவ்வளோ ஒரு நல்ல மனசோடு இருக்கக்கூடியது என்ன பெரிய ஆச்சரியம்.
ஒரு அனுபவம் மிக்க இன்றைய இன்றைய நிலையில் நூற்றி ஐந்து வயதை தாண்டி வாழ்ந்து கொண்டு நல்லதொரு வாழ்க்கை முறை அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய Palaniappa ayya அவர்கள் இன்று நிறைய விஷயங்களை நம்முடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இவர்கள் சொல்கிற விஷயங்களை நாம் கடைபிடித்தோமானால் நாமும் இந்த மாதிரியான வயதை தொடுகிறோமோ என்னவோ நல்லபடியாக வாழ முடியும் என்கிற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.